அந்த அழகான தோட்டத்திலே மனிதன் பாவம் செய்து அந்த ஏதேன் என்ற தோட்டத்தை விட்டு வெளியேற்றப்பட்டான். பிரியமானவர்களே, பாவம் செய்து அந்த கீழ்ப்படியாத நிமித்தம் தேவனோடு இருந்த அந்த அன்பை, உறவை அந்த மனிதன் பாவம் செய்து முறித்துக் கொண்டான். பிரியமானவர்களே, ஆதியில முதற்கொண்டு நோவாக்களை அனுப்பி பார்க்கிறாரு, தீர்க்கதரிசிகளை அனுப்பி பார்க்கிறாரு, ஒருவரும் மனம் திரும்பல. தம்முடைய ஒரே பேறான குமாரனை 2000 வருஷத்துக்கு முன்பதாகவே வந்துவிட்டார். பிரியமானவர்களே, பிதாவின் வலது புறத்தில் இருக்கிற ஒரே பேறான குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். பிரியமானவர்களே, உங்களுடைய நீங்கள் சிந்தின சிந்தனைக்காக சிலுவையில முள்முடிகள் சூட்டப்பட்டார். கைகளால் அடித்த, கைகளால் செய்த பாவத்தின் நிமித்தம் கைகளால் ஆணிகள் அடிக்கப்பட்டது. கால்களால் செய்த பாவத்தின் நிமித்தம்.